நைட்டும் பகலும் ஹோட்டலில் போய் வேளாங்கண்ணியில் வேலை செஞ்சுட்டு வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு நாங்கள் வயல் வையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் சார். எல்லாம் அது தண்ணியில் கிடக்கு.
கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார்.
இதுல அமைச்சர் இருந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு?
லேசா முளைப்புக்கு இவ்வளவு சத்தம் போடுகின்றார்கள். லேசா முளைத்ததுக்கு இவ்வளவு முளைத்ததுக்கு
கொஞ்சமா இவ்வளவு தூரம் தான் முளைச்சிருக்கு, அதிகமா உயரமா முளைச்சிருக்கு. இதுல என்ன கம்பாரிசன்? எந்த வருஷம் முளைச்சா என்ன? நெல்லை முளைக்க விட்டுட்டீங்கல்ல, அது யார் தப்பு? அதிகாரி தப்பா உங்க தப்பா?
இந்த நிலைமை இன்னும் நீடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மழை பண்ண தொடர்ச்சியாக நீடிச்சுன்னா வயல்லே வந்து நெல் சேதாரம் ஆகக்கூடிய இது இருக்குது. அதனால விவசாயிகளை வந்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது.
ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணிருக்கேன். முப்பது ஏக்கர் பயிர் வச்சிருக்கேன். ஆயிரம் மூட்டை ஒரு இது அப்படியே கண்டு மக்குது. இதுக்கு யாரு பதில் சொல்றதுங்க?
விவசாயம் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகல, தெளிச்சு எல்லாம் அழுகிட்டு வடிகால் வசதி இல்லை. எப்படி இருந்தாலும் சாகுபடி பண்ணி ஒன்றும் புண்ணியம் இல்லாத அழுகி சுத்தமாக பளபளன்னு போயிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்றுமே செய்ய முடியல.
அது எங்களால் அறுக்க முடியாத காரணத்தினால எப்படி நாங்கள் என்ன செய்யறதுனே தெரில சார். அந்த நெல்லை எல்லாம் திரும்ப அதை அதிலே உழுதுட்டு நடுறதா இல்லை திரும்ப அதை அறுத்துட்டு நடுறதான்னு தெரில. ஏன்னா நீங்கள் வந்து பாருங்க சார். ஆமாம், எல்லாமே வீணா போயிடுச்சு.
சொல்றாங்க, அதோட போடுறாங்க. வருஷம் வருஷம் எங்களுக்கு இந்த நிலமா தாங்க. இதுக்கு இந்தாண்ட தான் விளை விளைச்சலுங்க. வடவூர் செட்டிச்சேரிக்கு அந்தாண்ட தாங்க விளைச்சல். இதுக்கு இந்தாண்ட வருஷம் வருஷம் இந்த மாதிரி தண்ணியில தாங்க நாங்க வச்சு வருஷம் வருஷம் செலவு பண்ணிவிட்டு வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு வருஷம் வருஷம் இதே நிலமா தான் எங்க நிலமை.
ஃபெயிலியர் எல்லா வடிகாலும் லாக்கு. அதுதான் மெயின் பிரச்சனை. ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு, அதுக்கே இங்க ஊரு மிதக்குது. எப்படி மிதக்கு? மாச கணக்கா மழை பெஞ்சா என்ன ஆகும்? வடிகால் எதுவுமே சரியாவே தூர் வரல. எல்லா வடிகாலும் லாக்கு. இந்த ஒரு நாள் மழைக்கு அந்த எல்லாம் முளைச்சி இந்த வீணாவே கிடக்கு பயிர் பூரா. என்னதான் பண்றது? நாங்க இப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.